Ayyanar துணையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். சேரன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் நிலாவோட அப்பா கிட்டே இந்த மாதிரி தான் சவால் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பாண்டியனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அந்த வீட்டில் பாண்டியனுக்கு வந்து மனசே சரியில்லை. சேரன் வந்து நிலாவோட வீட்டுக்கு போன அப்புறம் பாண்டியன் வந்து சோழன் கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணன் இப்படி தான் சேரன் சோ சேரனும் நிலாவோட அப்பாவும் சவால் விட்டுக்குன்னுக்குறாங்க, அதனால தான் நிலாவை இப்போ கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நிலா வந்து திரும்பி வருவாங்களா மாட்டாங்களான்றதே டவுட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் அண்ணா சொல்கிறாங்க, ஆமாம் பாண்டியா, எனக்குமே சந்தேகமாக இருந்துச்சு, ஒரு மாதிரி தான் இருந்துச்சு நிலா இங்கேருந்து போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நடேசனும் அதை கேட்டுருவாங்க. கேட்டுட்டு சொல்லுவாங்க, எனக்கு அப்போருந்தே எனக்கு டவுட்டு தான், ஏன்னா அவங்க பணக்காரங்க இவ்வளோ சீக்கிரம் இறங்கி வருவாங்கன்னு எனக்கு டவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை வச்சு இவங்க அவங்க வீட்டுக்கே போகிற மாதிரி போகிறாங்க. போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணுறாங்க. என்னென்னா பல்லவன் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறான், அதனால தான் உங்களை தேடிட்டு நாங்கள் இங்கேயே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சோழன் அண்ணா சொல்கிறாங்க. சரி நிலாவும் சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய வீடு தான் இருக்குல்ல, நீங்கள் வாங்க இங்கேயே ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் எல்லாருமே இப்போது நிலாவோட வீட்டிலே இருக்காங்க. சரி எனக்கு இப்போ தான் உயிரே வருது, ஏன்னா நிலா திரும்பி நம்ம கூடயே வந்துடுவான்ற தைரியம் வந்துடுச்சு. வர்றப்போ நிலாவோட தான் வருவாங்களான்றது அடுத்து வர ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.